ஒரு பெண்ணோட ஏமாற்றம் மட்டுமே தான் உச்சக்கட்ட குமுறல், கோபம் எல்லாம் கலந்தது. பெற்றவங்க வீட்டில் இளவரசியாக வாழ்ந்த பொண்ணுங்க தான் அந்த கல்யாணம் ஆகி போகிற வீட்டில் எதிர்பார்ப்புகளை தொலைச்சிட்டு வாழ்கிறாங்க. நல்ல கனவுகளோடு கல்யாணம் பண்ணிட்டு போய் கணவனை கரம் பிடிக்கிற அந்த பொண்ணுங்க சில ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாமல் தான் அவங்க கத்தி அழுகிறது எல்லாம் பண்ணுறது. ஆனால் அதை புரிஞ்சுக்க தெரியாத கணவன் வந்து சுத்தமாக அவங்கள கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது. நானும் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு பேருக்காக கல்யாணம் பண்ணி பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறது, அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்க கணவர்களுக்கு சுத்தமாக கல்யாணம் தேவையே கிடையாது. அதே மாதிரி பொண்ணுங்க வீட்லேயும் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா மாமியார், மாமனார், நாத்தனார் இந்த பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லி வளர்த்துருங்க. அவங்க பல கனவுகளோடு உள்ளே போய் எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்து கடைசியில் ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாத பல வித விபரீத முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது என்னமோ உண்மைதாங்க. இந்த மாதிரி உண்மையான சம்பவத்தெல்லாம் சிலது பிள்ளைங்க கேள்விப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் பெற்றவங்க என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிஜமாவே தன்னோட ப்ரெஸ்டீஜுக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு பண்ணி வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வர்ற ப்ராப்ளமாக பார்த்துக்கிறான், நான் இருக்கேன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லிவிட்டு அவங்களும் எத்தனை காலம் தான் இருக்க முடியும் சொல்லுங்கள்? அதையும் நம்பிடுறாங்க. தயவுசெய்து கொஞ்ச நாள் வாழ்கிற வாழ்க்கையை பிடிச்ச வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சி பிடிச்சா மட்டும் கல்யாணம் பண்ணுங்கள். இல்லைன்னா பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்போ பண்ணணும்னு தோணுதோ அப்போ பண்ணுங்கள். கணவன்மார்களும் மனைவியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. அவள் சொல்கிறத நம்ம என்ன கேட்குறதுன்னு ஈகோ வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம், ப்ளீஸ்.